தடைகளை உடைத்து உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமக. Kubera Astro TV மற்றும் சுபம் ஆய்வுக்குழுவின் சார்பில் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விருச்சக ராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விருச்சக ராசியில் ராசியிலேயே புதன் இருக்கிறார். குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், அவார்ட்ஸ் கிடைக்கும். பிரஸ் பத்திரிகையாளர்கள்லாம் அவங்களுக்கெல்லாமே நல்ல தொழில முன்னேற்றம், வருமானம், பணவரவை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். புதன் 8, 11 குடையவராக இருப்பதால் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். 2ல சூரியன் சந்திரன், டெண்டர் சம்பந்தமான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க மூவ் பண்ணும்போது கண்டிப்பா அது சக்சஸ் கொடுக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு கட்டாயமா இந்த ஆண்டு வேலை கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கட்டாயமா தேடி வரும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாம் ட்ரை பண்றாங்க, குரூப் 1, குரூப் 2, குரூப் 4லாம் எக்ஸாம் எல்லாம் எழுதும்போது கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. 2ல சந்திரன் இருக்கிறதுனால எப்பவும் இருக்கிற அன்பை காட்டிலும் தாயார்லாம் உங்க மேல இன்னும் அன்பை காமிப்பாங்க. உங்க அம்மா உங்க மேல இன்னும் அன்பு, பாசம் இதெல்லாமே காமிப்பாங்க. தாயார்னால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். 4ல சனி ஆட்சி பெற்று இருக்கார். அது ஒரு வகையில சிறப்பு. 4ல சனி ஆட்சி பெற்றிருக்கிறது ரொம்ப விசேஷம். உங்களுடைய அம்மாக்கு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது ஒண்ணு வந்தது அப்படின்னா உடனே டாக்டர் கிட்ட காமிச்சு என்ன ஏதுன்னு பாத்துக்கோங்க. அது உடனே சரியாயிடும். அது பெரிய லெவல்ல எல்லாம் கொண்டு போகாது. சின்ன சின்ன விஷயங்கள் தான் சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கும் உங்க அம்மாக்கு. மத்தபடி நல்லா இருக்கும். கூடவே சுக்கிரன் சேர்ந்து இருக்கார். சுய தொழில்ல வீட்லயே இருந்து அழகு சாதன பொருட்கள்லாம் செய்யறாங்கல்ல, கைவினை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், அது எல்லாமே செய்யும். அதெல்லாம் செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நிறைய தொழில்ல நல்ல ஒரு பெண்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல நல்ல இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நிறைய கிடைக்கும். வீட்லயே இருந்து சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. கடந்த 2 வருடமா வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு கட்டாயமா அழகான வீடு, அழகான வண்டி இது எல்லாமே அமையும். 5ல ராகு இருக்கார். கட்டாயமா நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணியே ஆகணும். பூர்வீக சொத்துக்கெல்லாம் பிரச்சனைகள்ல இருந்ததுன்னா இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் கட்டாயமா முடிவுக்கு வரும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் இது சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கும் போது அதுலயும் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் தான் இந்த காலகட்டம். வெளிநாடு செல்லணும், வெளிநாடுக்கு போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இன்னும் எங்களுக்கு அது அமைப்பு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது இந்த 2025ஆம் ஆண்டு கட்டாயமா உங்களுக்கு விசா கிடைச்சு கட்டாயமா நீங்க வெளிநாடெல்லாம் செல்லக்கூடிய யோகம் கட்டாயமா உண்டு. 7ல குரு இருக்கார். குரு உங்களுடைய ராசியவே பாக்குறாரு இல்லையா? 7ல குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம். திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயமா திருமணம் நடக்கும். ரெண்டாவது திருமணத்துக்காக வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அழகான மனைவி, அழகான ஒரு கணவர்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். குழந்தைகளுக்காக ஏங்கிக்கிட்டு இருப்பீங்கல்ல, எங்களுக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருப்பீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் கட்டாயமா இந்த வருடத்துல குழந்தை கிடைச்சிடும். ஆண் வாரிசுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் கட்டாயமா இந்த வருடம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆண் குழந்தைகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாவே உண்டு. தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும், கல்வி மேன்மை ஏற்படும், எல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு கட்டாயமா நடக்கும். 9ல செவ்வாய் இருக்கார். 9ல செவ்வாய் இருக்கிறது சிறப்பு தான். ஆனா இருந்தாலும் நீசமாய் இருக்கார். நீங்க பூமி சம்பந்தமா ஏதாவது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்து பண்ணுங்க. யாரையும் வந்துட்டு சீக்கிரமா நம்பிடுவீங்க. பொதுவாகவே விருச்சக ராசி நேயர்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமா நம்பிடுவீங்க. ஐயோ நம்ம வந்து இவங்க ரொம்ப நல்லவங்களாச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எதுவும் இந்த காலகட்டத்துல பூமி சம்பந்தமா எதையுமே வந்து யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து மட்டும் போட வேண்டாம். 11ல கேது இருக்கார். லாபஸ்தானத்துல போய் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். ஒரு ஒரு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியும் வந்துட்டு விநாயகர் வழிபாடு கட்டாயமா நீங்க செஞ்சுட்டே இருக்கணும். இரவுல மட்டும் பயணத்தை கொஞ்சமா கம்மி பண்ணிக்கோங்க, அது நல்லது. இப்போ விருச்சிக ராசியில் உள்ள 3 நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்குன்ற மாதிரி பார்ப்போம். இது வந்து விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3மே செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருந்தால், செவ்வாயினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே இந்த நட்சத்திரத்துல பிறக்க முடியும்னு சொல்லுவாங்க. விசாக நட்சத்திரம் வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு வழிபாடு நீங்க எப்ப பண்றீங்க அப்படின்னா ஒரு ஒரு வியாழக்கிழமையும் கார்த்தால 6 to 8, மதியம் 1 to 2, night 8 to 9, உங்களுக்கு எந்த டைம் கிடைக்குமோ குரு ஹோரையில நீங்க விசாக நட்சத்திரத்துக்காரங்க வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயமா நடக்கும். அனுஷ நட்சத்திரம் பாத்தீங்க அப்படின்னா எதையுமே நிதானமா நிதானமா யோசிச்சு முடிவெடுத்து அதுக்கப்புறமா பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு வகையில சிறப்பை தரும். ஒரு ஒரு சனிக்கிழமையும் பச்சரிசி சாதம் வச்சு எள்ளு பொடி போட்டு அதை வந்து காகத்துக்கு படைங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே அனுகூலத்தை தரும். இந்த வருடம் பாத்தீங்கன்னா நல்ல அனுகூலத்தை தரும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ரொம்பவே பொறுமையா இருப்பீங்க. எதைனாலும் ஈஸியா நம்பிடுவீங்க. இந்த வருடம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. புதன்கிழமை பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. 3 முறை சுற்றிட்டு சாயந்தரமோ இல்ல காலையோ அல்லது மாலையோ 2 வேளை ஏதோ ஒரு வேளை போய் பெருமாளை போய் வழிபட்டுட்டு வாங்க. பொதுவாகவே விருச்சகராசியில இருக்கக்கூடிய நீங்க வருடத்துல ஒரு முறையாவது நீங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கும். இந்த வருடம் இனிமையான வருடமாக அமைய என்னோட அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
தடைகளை உடைத்து உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.